உங்க அம்மாவுக்கு நீ ஊட்டினியா?
ஆ நான் இந்த கல்ல
போய் ஊட்டு. சும்மா விரலால் பட்டு போயிடா. ஆ போடா.
கொடு, அம்மா கொடு, அம்மா கொடு.
அப்புறம்
சாக்லேட் தருவாங்க தருவாங்க, அத்தை தான் தரணும். ஆ ஆ கையில் போடுவோம் கையில்.
நீயே போய் சாப்பிடு போ.
கையை வேற கழுவ மாட்டேங்கிறான்.
நான் கை கழுவி கால் நேரம் ஆகுது.
அவன் தான் ஜூஸ்.
கீழே டவுன் பண்ணாங்க.
யாருக்கு
வேணாம் வேணாம், போதும்.
ம்
யாருக்கு அது?
யாருமே
எடுத்துக்க எடுத்துக்க போய் உருவிக்க போயிட்டா வேணும் உருவிக்க. தாத்தா வந்து ஸ்பூன் கொடுமா. இல்லை அனிஷ் இருந்தா தேஷ் இருந்தா
ரெண்டாவது ரெண்டாவது.
ஏதோ ஒன்று அவனுக்கு குயின் மாதிரி இருக்குமா. இல்லை
அந்த பெரிய
ஏய் நைந்தா
எல்லாம் சாக்லேட் வெயிட் பண்ணுறேன். பிளேட் இல்லையா?
ஆமாம்.
பிளேட் இல்லை, நீங்களும் பிளேட் இல்லை. மூணு பிளேட் இருக்கணும். பிளேட் இல்லையா?
அப்படியே கேளு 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 கேளு.
இதில் இருக்கு பாருங்க. நேரத்தில் கழுவி போட்டு 3 4 கிழமை
பெருசாக
சாப்பிடு சாப்பிடாது கூடாது.
நல்லா இருக்கா? என்னது
எடுத்து வச்சுக்கோ.
இந்த இதுவா? ஏய் நீ வச்சிரு, ரெண்டு மூணு பிள்ளைங்களும் எடுத்துக்கிட்டோம். ஏய் அப்புறம் அவன் அனீஷ், அப்புறம் தியேஷ் இருக்கான்டா.
எனக்கு
எடுத்துக்கோ ரோஜா, கேக்கு தான் இருக்கும். டேய் டேய் அத்தைக்கு
கை வைக்கூடாது.
இன்னும் யாரே சாப்பிடணும்?
ஐயா ஐயா அத்தை மூணு
நானும் அப்பா அவ்வளோதான். தினேஷ்
தேசி எடுத்து சாப்பிட தேச
ம் கேக் விட போகுது.
அத்தை மூணு
எடுத்து கீழே விழுந்துரும்.
எப்படி
அர்ஜுன் இதை எடுத்துக்கூடாது.
சீக்கிரம் சாப்பிட்டு போய் பத்து பத்து தூக்கணும்.
அவனுக்கு கூட அவன்
நைட்டா? ஆமா, நைட் எப்படி
இதுக்கு தான் அம்மா வீட்டுக்கு போகலாம் அம்மா வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டு வந்தியா?
இதுதான்.
சரி
ஐயா, எனக்கு கீழே மேல பேரு எழுதிங்க. எனக்கு யார் பேரு? மூணு பேர்.
டீ சாப்பிடுவா. டீ குழப்பல சாப்பிடு சாப்பிடு.
பா, நிறைய கமெண்ட் இருக்கு போல், நிறைய கமெண்ட் இருக்கு. Thank you SK SKL, thank you thank you thank you. அக்கா சவுண்டே இல்லைக்கா. ஐயோ அருண் தம்பி, சாரி தம்பி. அருண் தம்பி, நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ மாம்ஸ் கிட்ட சொல்லி வாங்க சொல்லியிருக்க, இப்போ தான் சொல்கிறாப்புல. சொல்லவே இல்லை எனக்கு. எது எது ரெண்டு கிஃப்ட்டு அம்சே? வேர்ல்டு காஸ்ட்லியஸ்ட் கிஃப்ட்டு இது ரெண்டும் மட்டும்தான் அக்கா, சேஃபாக வையி. வா வா நை தங்கப்பிள்ள சூப்பரு. அருளேசன் ஹலோ சொல்லியிருக்கீங்க. அருண்குமார் அண்ணே thank you that surprise. எனக்கு இது ஒன்றுமே புரியல அருண் தம்பி. அம்சு இதை விட கேக்கா? எனக்கு கேக்கு சுத்தமாக தெரியல. மாம்ஸ் ஆனால் லேட்டாக வந்தார் வீட்டுக்கு. ஏன்னா வந்தேன் வந்தேன் அப்படி சொல்லிட்டு இருந்தார். இந்த பயபிள் அப்போ இங்கே வாங்கின்னு வந்து வச்சுட்டு தான் என்னை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கு போல், எனக்கு தெரியல. அது இல்லாத எனக்கு அருண் தம்பி ட்ரெஸ் வேறு எடுத்து கொடுத்துருக்காரு. நிறைய மெசேஜ் படிக்கல. இதில் ஒரு சந்தோஷம் என்னென்னா, என் சொந்த தங்கச்சி பர்த்டே நடக்கிற மாதிரி நாங்கள் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறோம். நீங்கள் எனக்கு உண்மையிலே தங்கச்சி தான். Thank you thank you thank you. அக்கா சூரிய அக்கா போட்டு விடுங்க, சூப்பர்.